எல்லாருக்கும் வணக்கம். John Louis Memory School உக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம 10ஆம் வகுப்பு அறிவியல்ல முதல் பாடமான இயக்க விதிகள்ல இருந்து கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரியான கேள்விகளை பார்க்க போறோம். நீங்க படிச்சதெல்லாம் எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்கு, எவ்வளவு தெளிவா புரிஞ்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்க இது ஒரு நல்ல வாய்ப்பு. ரெடியா?
சரி, இப்போ ஒரு சின்ன சேலஞ்ச் மாதிரி வச்சுக்கலாமா? இயக்க விதிகள் பாடத்தை நீங்க எவ்வளவு நல்லா புரிஞ்சிருக்கீங்கன்னு பார்க்க மொத்தம் 10 உயர் சிந்தனை வினாக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. ஒவ்வொரு கேள்விக்கும் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. வாங்க முதல் கேள்விக்குள்ள போகலாம்.
இதோ நம்ம முதல் கேள்வி. பாராஷூட்ல குதிக்கிற ஒருத்தர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏன் ஒரு கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியில, அதாவது மாறாத வேகத்துல கீழே வர்றாரு? அப்போ அவரோட முடுக்கம், அதாவது ஆக்சலரேஷன் ஏன் ஜீரோ ஆகுது? இந்த நாலு ஆப்ஷன்ல எது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நல்லா யோசிங்க.
நீங்க ஆப்ஷன் சி தான் சரின்னு நினைச்சிருந்தீங்கன்னா சூப்பர், அதுதான் சரியான பதில். அது ஏன் அப்படின்னு சிம்பிளா சொல்றேன். ஒருத்தர் கீழே விழும்போது அவரோட வேகம் அதிகமாயிட்டே போகும். வேகம் அதிகமாக அதிகமாக காத்தோட எதிர்ப்பு விசை மேல் நோக்கி அதிகமாகும். ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, கீழ் நோக்கி இழுக்கிற புவியீர்ப்பு விசையும் மேல் நோக்கி தள்ளுற காற்றின் தடை விசையும் சமமாகிடும். ஒன்னு கீழே இழுக்குது, இன்னொன்னு மேல தள்ளுது. ரெண்டு சமமாயிடுச்சுன்னா மொத்த விசை, அதாவது நெட் ஃபோர்ஸ் ஜீரோ தானே? நியூட்டனோட ரெண்டாவது விதிப்படி A is equal to F by m. ஃபோர்ஸே ஜீரோனா ஆக்சிலரேஷனும் ஜீரோ தான். இதனால தான் அவர் ஒரே வேகத்துல கீழே வராரு. ஓகே, அடுத்த கேள்விக்கு போலாம். நாம டெய்லி பண்ற ஒரு விஷயம் நடக்கிறது. ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிசிக்ஸ் இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்மளால எப்படி நடக்க முடியுது? அதுக்கு காரணம் என்ன? தரையோட செங்குத்து விசையா, புவியீர்ப்பு விசையா, இல்ல உராய்வு விசையா? உராய்வு விசைனா கூட அது முன்னோக்கிய விசையா இல்ல பின்னோக்கிய விசையா? யோசிச்சு பாருங்க.
சரியான விடை ஆப்ஷன் டி. கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கா? ஆமா, நம்ம நடக்கிறதுக்கு காரணமே உராய்வு விசைதான். இங்க நியூட்டனோட மூணாவது விதி வேலை செய்யுது. நாம நடக்கும்போது நம்ம காலை வச்சு தரைய பின்னாடி தள்ளுறோம். இது வினை, அதாவது ஆக்ஷன். அதுக்கு சமமான ஒரு எதிர்வினையா தரை நம்ம காலை முன்னாடி தள்ளுது. தரை கொடுக்கிற அந்த முன்னோக்கிய உராய்வு விசைதான் நம்ம முன்னாடி போறதுக்கு காரணம். அதனாலதான் வழுக்கிற தரையில நம்மளால சரியா நடக்க முடியறதில்ல. ஏன்னா அங்க உராய்வு ரொம்ப கம்மியா இருக்கும்.
இப்போ ஒரு சின்ன கணக்கு வந்திருக்கு. பயப்படாதீங்க, ரொம்ப சிம்பிள் தான். பிசிக்ஸ்ல இதை அட்வுட் மெஷின்னு சொல்லுவாங்க. ஒரு கப்பியோட ரெண்டு பக்கமும் 3 கிலோ 2 கிலோ எடைய தொங்க விட்டு இருக்கும். இப்போ இந்த சிஸ்டம் எந்த முடுக்கத்துல நகரும்? வேணும்னா வீடியோ ஒரு நிமிஷம் பாஸ் பண்ணிட்டு பேப்பர் பேனா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க.
சரியான விடை option C, 2 meter per second square. நீங்க போட்ட கணக்கு சரியான செக் பண்ணலாமா? நாம ஜியோட மதிப்பை 10 மீட்டர் per second ஸ்கொயர்னு எடுத்துக்கலாம். முதல்ல நிகர விசை, அதாவது நெட் ஃபோர்ஸ் என்னன்னு பார்க்கணும். அது ரெண்டு எடைகளோட வித்தியாசம், அதாவது 3g minus 2g, அது 1g. அப்படின்னா 10 நியூட்டன். அடுத்து நகர போற மொத்த நிறை எவ்வளோ? 3 kilo plus 2 kilo, ஆக மொத்தம் 5 கிலோ. இப்போ நியூட்டனோட ரெண்டாவது விதி F equals to m by a. அதுல இதை போட்டா 10 5ஆல வகுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 meter per second square. அவ்வளவுதான்.
இது ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. பிசிக்ஸும் பிசினஸும் சேர்ந்தா என்ன ஆகும்னு பார்க்கலாமா? ஒருத்தர் பூமத்திய ரேகையில தங்கத்தை எடை போட்டு வாங்குறாங்க. அதே வடதுருவத்துக்கு கொண்டு போய் அதே தராசுல எடை போட்டு வித்தா அவருக்கு லாபம் வருமா, நட்டம் வருமா? என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு கண்டிப்பா லாபம் தான் கிடைக்கும். பதில் ஏ. ஏன் தெரியுமா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறை வேற, எடை வேற. மாஸ் எங்க போறாலும் மாறாது, ஆனா வெயிட் மாறும். ஏன்? ஏன்னா அந்த ஜி, அதாவது புவியீர்ப்பு முடுக்கம், பூமத்திய ரேகையில கொஞ்சம் கம்மியாவும் துருவங்கள்ல அதிகமாவும் இருக்கும். எடைங்கிறது W equal to mg. அப்போ துருவத்துல ஜி அதிகமா இருக்கிறதால எடை அதிகமா காட்டும். அதனால அவருக்கு லாபம்.
சரி, அடுத்ததா சர்க்குலர் மோஷன் பத்தி ஒரு கேள்வி. ஒரு கார் ஒரு வளைவுல திரும்புது. அப்படி திரும்புறதுக்கு வளைவோட மையத்தை நோக்கி ஒரு விசை தேவை. அந்த விசைக்கு பேரு மைய நோக்கு விசை. அந்த விசையை எது கொடுக்குது? காரோட இன்ஜினா, புவியீர்ப்பு விசையா, இல்ல உராய்வு விசையா?
பதில் சி. டயருக்கும் ரோடுக்கும் நடுவுல இருக்கிற நிலை உராய்வு விசைதான். கார் எப்பவும் நேரா போக தான் முயற்சி பண்ணும். ஆனா அந்த உராய்வு விசைதான் அதை மையத்தை நோக்கி இழுத்து வளைச்சு விடுது. இந்த உராய்வு விசை மட்டும் இல்லைன்னா கார் நேரா தான் போகும். நேரா போய் எங்கேயாவது இடிச்சு நிக்கும். அதனாலதான் மழை பெய்யும் போது மெதுவா போக சொல்றாங்க. ஏன்னா அப்போ உராய்வு குறைஞ்சிரும்.
சரி, வாங்க இப்போ ராக்கெட் சயின்ஸ் பக்கம் போலாம். ராக்கெட்டுகள்ல பல அடுக்குகள் இருக்கிறத பார்த்திருப்பீங்க. எரிபொருள் தீர்ந்ததும் ஒவ்வொரு அடுக்கா கழண்டு விழுந்துடும். எதுக்காக இப்படி ஒரு டிசைன்? ராக்கெட்டை பெருசா காட்டவா, இல்ல வேற ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கா?
சரியான விடை ஆப்ஷன் சி. இதுக்கு பின்னாடியும் நம்ம நியூட்டனோட ரெண்டாவது விதி தான் இருக்கு. A is equal to F by M. சிம்பிளா சொல்லணும்னா வெயிட் குறைய குறைய ஸ்பீட் ஏறும். ராக்கெட்டோட இன்ஜின் தள்ளுற விசை F ஒன்னு தான். ஆனா எரிபொருள் தீர்ந்த தேவையில்லாத பாகங்களை கழட்டி விட்டுட்டா ராக்கெட்டோட மொத்த நிறை M குறையும். நிறை குறையறதால முடுக்கம் A அதிகமாகும். இதனால ராக்கெட் இன்னும் வேகமா மேல போகும். Simple logic.
இது நிறைய பேரை குழப்புற ஒரு கேள்வி, ரொம்ப முக்கியமானதும் கூட. ஒரு கல்ல நேரா மேல தூக்கி போடுறோம். அது கரெக்டா உச்சிக்கு போற அந்த ஒரு செகண்ட்ல அதோட திசை வேகமும் முடுக்கமும் எப்படி இருக்கும்? இதுல நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க. கவனமா யோசிச்சு பதில் சொல்லுங்க.
சரியான விட ஆப்ஷன் பி. உச்சியில பந்து ஒரு நொடி நின்னுட்டு தானே திரும்ப கீழே வரணும். அதனால அந்த கணத்துல அதோட திசை வேகம், அதாவது வெலாசிட்டி 0 தான். ஆனா புவியீர்ப்பு விசை அந்த பந்தை இழுக்கிறத நிறுத்தவே இல்லையே, அது தொடர்ந்து கீழ் நோக்கி இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். விசை இருந்தா முடுக்கமும் இருக்கும். அதனால உச்சியிலும் கூட அதோட முடுக்கம், அதாவது ஆக்சலரேஷன், எப்பவும் போல ஜி ஆக கீழ் நோக்கி தான் இருக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது கடல்ல வர்ற அலைகள், அதாவது டைட்ஸை பத்தி. இந்த ஓதங்கள் ஏன் ஏற்படுதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? இதுக்கு பூமி சுத்துறது காரணமா, இல்ல சூரியன் காரணமா, இல்ல சந்திரன் சம்பந்தப்பட்டதா? சரியான காரணத்தை இந்த ஆப்ஷன்ஸ்ல இருந்து தேர்ந்தெடுங்க.
சரியான விடை ஆப்ஷன் சி. இங்க முக்கியமான வார்த்தை வேறுபட்ட. சந்திரன் பூமியை இழுக்குது, சரி. ஆனா பூமிக்கு பக்கத்துல இருக்கிற தண்ணிய கொஞ்சம் அதிகமாவும் தூரத்துல இருக்கிற தண்ணிய கொஞ்சம் கம்மியாவும் இழுக்குது. இந்த சின்ன இழுவிசை வித்தியாசம் தான் பூமியோட ரெண்டு பக்கமும் கடலை உப்ப வச்சு உயர் ஓதங்களை உருவாக்குது.
ஹெலிகாப்டர் பார்த்திருக்கீங்களா? மேல ஒரு பெரிய ஃபேன் சுத்தும். ஆனா வால்ல எதுக்கு ஒரு குட்டி ஃபேன் பக்கவாட்டுல சுத்துது? அது சும்மா ஸ்டைலுக்கா, இல்ல அதுக்கு ஏதாவது முக்கியமான வேலை இருக்கா? யோசிங்க.
சரியான விடை சி. இதுவும் ஒரு வகையான நியூட்டனோட மூணாவது விதிதான். ஆனா இது சுழற்சிக்கு.
என்ஜின் பெரிய சுழலிய ஒரு திசையில சுத்துறது வினைனா, அந்த சுழலி ஹெலிகாப்டரோட உடலை அப்படியே எதிர் திசையில சுத்த வைக்கும். அது எதிர்வினை. அப்படி ஹெலிகாப்டரை சுத்துனா என்ன ஆகும்? அதை நிறுத்தத்தான் அந்த வால் சுழலி ஒரு பக்கவாட்டு விசையை கொடுத்து ஹெலிகாப்டரோட உடல் சுழலாம நிலையா இருக்க உதவுது.
சரி, நம்மளோட கடைசி கேள்விக்கு வந்தாச்சு. இது குத்துச்சண்டை பத்தினது. பாக்ஸிங் கிளவுஸ் ஏன் அவ்ளோ மென்மையா பஞ்சு வச்சிருக்கு? அது எப்படி எதிராளியை காப்பாத்துது? இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசிக்ஸ் என்ன? கனத்தாக்கு, விசை, தொடர்பு நேரம், இதுல எது முக்கிய பங்கு வகிக்குது?
சரியான விடை ஆப்ஷன் சி. இங்க கணத்தாக்கு உந்தம் தத்துவம் வேலை செய்யுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற சூத்திரம் F is equal to delta P by delta T. Gloves என்ன பண்ணுதுன்னா, அந்த இடி விழுற நேரத்தை, அதாவது டீய அதிகரிக்குது. இம்பாக்ட் டைம் அதிகமாகறதால உணரப்படுற சராசரி விசை, அதாவது F, ரொம்பவே குறையுது. அதனால தான் அடி பலமா இருந்தாலும் பாதிப்பு கம்மியா இருக்கு.
சூப்பர்! இந்த 10 கேள்விகளுக்கும் நீங்க முயற்சி பண்ணதே ஒரு பெரிய விஷயம். இது மூலமா நம்ம நியூட்டன் விதிகள்ல இருந்து ராக்கெட் சயின்ஸ், பாக்ஸிங் வரைக்கும் ஒரு சின்ன டூர் போயிட்டு வந்திருக்கோம். இந்த கருத்துக்கள் வெறும் தேர்வுக்கு மட்டும் இல்ல, நம்மள சுத்தி நடக்கிற நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் உதவும்.
இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்ண எல்லாருக்குமே என் வாழ்த்துக்கள். தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி தான் முக்கியம். உங்க படிப்புக்கு இது உதவியா இருந்திருக்கும்னு நம்புறேன். John Louis Memory ஸ்கூலோட அடுத்த ஒரு அருமையான விளக்க காட்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.